வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக பத்திரப்பதிவுத்துறையில் நாளுக்கு நாள் முறைகேடுகள் அதிகரித்து வருகிறது. போலி பத்திரங்கள், மோசடி பத்திரங்கள் பதிவாகி வருகிறது. இதற்கு வந்து பத்திரப்பதிவுத்துறையில் பணியாற்றக்கூடிய சார் பதிவாளர்களும் மேலும் மாவட்ட பதிவாளர்களும் அதற்கு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஐஜி என்று சொல்லக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பது தெரிய வருகிறது. இது வந்து அன்றாட செய்தித்தாள்கள் மற்றும் தொலைக்காட்சி செய்திகள், வலைதள ஊடகங்களில் வந்து பதிவாகக்கூடிய செய்திகளின் வாயிலாகவும் மேலும் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்வதன் வாயிலாகவும் நமக்கு தெரிய வருகிறது. பொதுவாக சேலம் சரகத்தில் வந்து பத்திரப்பதிவுத்துறையில் டிஐஜியாக இருந்த ரவீந்திரநாத் என்பவர், அதாவது அதற்கு முன்பாக சென்னையில் வந்து மாவட்ட பதிவாளராக பதிவு செய்து அதை பணி செய்து கொண்டிருக்கிறார். அப்படி பணி செய்து கொண்டிருக்கும் போது அங்கே வந்து பத்து கோடி ரூபாய் நிலம் வந்து தாம்பரம் பகுதியில் அமீன் என்பவருக்கு வந்து சொந்தமானதாக இருக்கிறது. அவருடைய நிலத்தை வேறு சில கும்பல் வந்து அபகரிப்பதற்கு முயற்சிக்கிறது. அந்த அபகரிக்க முயற்சிக்கும் கும்பலுக்கு இந்த ரவீந்திரநாத் உடந்தையாக இருந்ததாக குற்றச்சாட்டு பதிவு செய்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அமீன் என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இந்த வழக்கை விசாரித்த சிபிசிஐடி போலீசார் அந்த ரவீந்திரநாத் அவர் டிஐஜியை வந்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கு சம்பந்தமாக, அதாவது கோவையில் சார்பதிவாளராக இருக்கக்கூடிய மணிமொழியான் மற்றும் அவரது உதவியாளர்கள் லதா, சபரீஸ் ஆகியோர்களையும் கைது செய்து விசாரித்ததில் கோவையில் பார்த்தீங்கன்னா வேறொரு முந்நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அபகரிக்கும் கும்பலுக்கு உடந்தையாக இருந்ததாக அந்த மணிமொழியான் உள்ளிட்ட உதவியாளர்களை கைது செய்து அதே சிபிசிஐடி போலீசார் விசாரிக்கிறார்கள். அவர்களிடம் இந்த ரவீந்திரநாத் பத்து கோடி ரூபாய் ஊழலுக்கு, அதாவது நில அபகரிப்புக்கு உடந்தையாக இருந்த வழக்கு சம்பந்தமாக விசாரிக்கின்ற போது அந்த மணிமொழியான் என்ற சார்பதிவாளர் இங்கே தாம்பரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவாளராக பணியாற்றுகின்ற பொழுது இங்கே சென்னையில் வந்து மாவட்ட பதிவாளராக ரவீந்திரநாத் அவர்கள் பதி பணியாற்றியுள்ளார். அப்பொழுதுதான் இந்த தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த அமீன் என்பவருக்கு சொந்தமான ஐ அதாவது ஐந்து ஏக்கர் நிலம், அதனுடைய மதிப்பீடு பத்து கோடி ரூபாய், அதை வந்து அபகரிக்கும் கும்பலுக்கு வந்து உடந்தையாக இருந்ததாக அந்த மணிமொழியானும் வந்து வாக்குமூலம் கொடுத்துள்ளார். அப்போ அந்த மணிமொழியான் சார்பதிவாளர் கூறுகின்ற பொழுது ஏற்கனவே அந்த சொத்துல வந்து பார்த்திங்கன்னா அடமான பத்திரம் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த அடமான பத்திரத்தை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக கிரைய பத்திரத்தை பதிவு செய்தது போன்று போலியான ஆவணங்களை வந்து ஸ்கேன் செய்து இணைத்துள்ளார்கள். அதற்கு வந்து ரவீந்திரநாத் வந்து அந்த டிஐஜி, இப்போது சேலம் சரக டிஐஜியாக இருக்கார். அந்த ஊழல் நடக்கின்ற பொழுது அவர் வந்து சென்னையில் மாவட்ட பதிவாளராக இருந்திருக்கிறார். அப்போ வந்து இந்த அடமான பத்திரத்தை மாற்றிவிட்டு அதை வந்து கிரைய பத்திரமாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து மாற்றி அதை வந்து ஸ்கேன் பண்ணிடுறாங்க. அதற்கு பின்னிட்டு இது சம்பந்தமாக அந்த சொத்து சம்பந்தமாக எட்டு முறை வில்லங்க பதிவில் வந்து திருத்தத்தை மேற்கொள்வதற்கு மாவட்ட பதிவாளராக பணியாற்றிய ரவீந்திரநாத் அவர்கள் அனுமதித்துள்ளார். அப்போ வந்து ஒரு முறை வந்து வில்லங்கத்தை வந்து பதிவு செய்து பதிவேற்றமிட்டால் அது வந்து தொகுப்பில் வந்து பதிவாகி விடுகிறது. மீண்டும் வந்து அதில் ஏதாவது திருத்தங்கள், ஏதாவது எழுத்துப்பிழைகள் இருந்தால் மட்டும் திருத்தம் செய்யக்கூடியதற்கு மாவட்ட பதிவாளர் அவர்கள் கைரேகையும் டிஜிட்டல் கையெழுத்தும் பதிவிட்டால்தான் அதை வந்து திருத்தம் செய்யக்கூடியும். இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி அவர்கள் வந்து இந்த சொத்து அபகரிக்கும் கும்பலுக்கு உடந்தையாக செயல்படுவதற்காக இந்த வில்லங்கச் சான்றில் வந்து எட்டு முறை திருத்தம் செய்ததாகவும் அடமான பத்திரத்தை கிரையப்பத்திரமாக மாற்றம் செய்ததாகவும் வந்து வாக்குமூலம் அளிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு அவர் ரவீந்திரநாத் டிஐஜியாக இப்போது பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரை கைது செய்து விசாரித்திருக்கிறார்கள். இது போன்ற வழக்குகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பதிவுத்துறையில் வந்து இது போன்ற போலி பத்திரங்கள், மோசடி பத்திரங்கள் வந்து பதிவாவது வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது வந்து இது போன்ற தாக்கலாகும் வழக்குகளின் வாயிலாகவும் நமக்கு தெரிய வருகிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவுத்துறையில் மற்றும் உள்ளிட்ட ஏனைய அரசு துறைகளிலும் இந்த ஊழல், மோசடி, போர்ஜரி என்பது வேகம் எடுத்து அதிகரித்து வருவதை காட்டுகிறது. அப்போ வந்து இதுக்கு தடுக்கிறதுக்கு என்ன செய்யறது? பொதுவாக மக்கள் வந்து அவர்களுடைய சொத்து, அவர்களுக்கு உண்டான உரிமை குறித்து ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் வந்து பதிவாளரிடம் புகார் செய்வார்கள் அல்லது தடைமனு கோருவார்கள். அதுபோன்ற அதற்கு மேலும் மாவட்ட பதிவாளரிடம் புகார் செய்வார்கள். அதற்கு மேலும் டிஐஜி, பதிவுத்துறை தலைவர் ஆகியோர்களிடம் புகார் செய்து அவர்களுக்கு உண்டான கோரிக்கை பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்வார்கள். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த பதிவுத்துறையில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே இது போன்ற முறைகேடுகளுக்கு துணை போவது என்பது ஊழல் மலிந்து கிடக்கிறது என்பதை வந்து கோடிட்டு காட்டுகிறது என்பது தெரிய வருகிறது. அப்போ வந்து ஒரு நபருடைய சொத்து ஆவணம் முறையாக பதிவு செய்து பாதுகாக்கப்பட வேண்டும், அவருடைய சொத்துக்கான உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், சட்டத்தின் அடிப்படையில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த பதிவுத்துறை ஏற்படுத்தப்பட்டது. அந்த பதிவுத்துறைக்கு போதிய கட்டணத்தை செலுத்தி தான் மக்கள் வந்து பத்திரப்பதிவை வந்து மேற்கொள்கிறார்கள். அவர்களுக்கு வந்து சொத்து பாதுகாப்பு கிடைக்கிறது. இப்படியான சூழல் இருக்கின்ற பொழுது இந்த பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொத்து அபகரிக்கும் கும்பலுக்கும் மோசடி செய்யும் கும்பலுக்கும் துணை போவது என்பது இது வந்து சீரழிவான ஒரு செயல், ஒரு சமூக சீர்கேடு, மக்களுக்கு வந்து சொத்து பாதுகாப்பின்மை ஏற்படுகிறது என்பது தெரிய வருகிறது. அப்போ வந்து ஒரு உரிமை வந்து பாதுகாக்கப்படவில்லை, அது அதிகாரிகளாலே மக்களுடைய உரிமைக்கு பங்கம் விளைவிக்கப்படுகிறது என்பது தெரிய வருகிறது. அப்போ வந்து இதற்கு என்ன செய்யறது? பொதுமக்களாகிய நாம் தான் நம்முடைய சொத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய சூழலில் இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து வாரம் ஒரு முறையாவது நம்முடைய சொத்தை வந்து வில்லங்கச் சான்று சரியாக இருக்கிறதா அல்லது வேறு ஏதாவது போலி பதிவுகள் அதில் வந்து இடம்பெற்றிருக்கிறதா என்பதை அவ்வப்போது நாம் சரிபார்த்து கொள்ள வேண்டும். அதுபோன்ற பட்டா சிட்டா வரைபடங்கள் வந்து சரியாக இருக்கிறதா அல்லது வேறு ஏதேனும் முறைகேடாக திருத்தப்பட்டு இருக்கிறதா என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொளி பதிவிடப்படுகிறது. நம்முடைய சொத்துக்கான உரிமையை நாம் தான் வந்து பாதுகாக்கக்கூடிய கட்டாய நிலையில் இருக்கிறோம். ஏன்னா அரசு அதிகாரிகளும் வந்து இது போன்ற மோசடிக்காரர்களுக்கு வந்து துணை போவதாக தகவல்களும் மேலும் குற்றச்சாட்டுகளும் இது போன்ற வழக்குகளும் பதிவாகிய வண்ணம் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதனால் மக்களாகிய நாம் மிகுந்த விழிப்போடு இருந்து உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் வந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதில் ஏதேனும் வந்து வில்லங்கங்கள் ஏற்பட்டால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமோ, அப்போ தான் அதிகாரிகள் தான் குற்றச்சாட்டில் இருக்கிறாங்க, ச அதாவது அது சம்பந்தமாக அதிகாரிகளிடம் புகார் தெரிவிப்பதோடு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து உடனுக்குடன் சரி செய்து கொள்ள வேண்டும். ஆகவே இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதற்கு தெளிவுபடுத்தும் காணொலிகள் அல்லது அதற்கு உடக்கு உடனுக்குண்டான பதில்களை வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.